ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு 1.24. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? 3 பெருக்கல் பெரிய பெருக்கல் கழித்தல் 4 கூட்டல் 6, 3 பெருக்கல் கழித்தல் 4 கூட்டல் 3 பெருக்கல் 6 ஆகியவை சமமானவையா எனில் பண்பின் பெயரை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ சமமாக நம்ம பார்க்கணும். அப்போ இது LHSன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், 3 பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 4 கூட்டல் 6. அப்போ பாருங்கள், 3 பெருக்கல் அப்படியே இருக்கட்டும், இது கழித்தல் இது கூட்டல். அப்போது கழிக்கணும். ஆனால் பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல்னா நம்ம கூட்டல் குறி வரும். அப்போ 6ல் 4 போச்சுன்னா எவ்வளோ? 2. அப்போ 3 2 எவ்வளோ? 6. அப்போ இதுக்கு ஆன்சர் 6 வருதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது RHS is equal to 3 பெருக்கல் கழித்தல் 4 பெரிய ப்ராக்கெட், அதுக்கப்புறம் கூட்டல் 3 பெருக்கல் 6. அப்போ பாருங்கள், கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். 3 4 12. அப்போ கழித்தல் 12 கூட்டல் 3 6 எவ்வளோ? 18. அப்போ பாருங்கள், இது கழித்தல் இது கூட்டல். அப்போ கழிக்கணும் நம்பர்ஸ். ஆனால் பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல்னா ஆனால் கூட்டல் வரும். 18ல் 12 போச்சுன்னா எவ்வளோ? 6. அப்போ பாருங்கள், ரெண்டுமே கூட்டல் வருதுங்களா? அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போது தேர்ஃபோர் 3 பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 4 கூட்டல் 6 is equal to பெரிய ப்ராக்கெட் 3 பெருக்கல் கழித்தல் 4 கூட்டல் 3 பெருக்கல் 6 சமம். அப்போ எந்த பண்பு நிறைவு செய்யுதுன்னா இது பெருக்கலின் கீழ் கூட்டலின் பங்கிட்டு பண்பை நிறைவு செய்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 1.24 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டுமே கண்டுபிடிக்கிறோம், ரெண்டுமே சமமாக வருது, அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.